Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6110 ரூபா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 6150 ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 78 ரூபா 50 பைசா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 71 ரூபா 50 பைசா. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 40 ரூபா குறைஞ்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி தான், குறைஞ்சதுன்னா 40 ரூபா 50 ரூபா குறையுமே தவிர டக்குனு 200 300 குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நேற்று சொல்லியிருந்தேன். 6150 ரூபா இருந்த 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6110 40 ரூபா குறைஞ்சிருக்கு. நாளைக்கு சப்போஸ் விலை அதிகரிச்சதுன்னா இதே 6150 ரூபாயே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீடு நிறைய பேருக்கு வந்து gold காயினாகவும் gold பாண்டாகவும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரட் கட்டியாகவும் நிறைய பேர் வந்து வாங்கி வச்சுக்கிறதுனால தான் இந்த விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான முதலீடு, இந்த தங்கத்தின் மீதான முதலீடு, பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. 6110 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6150 ரூபா வரலாம் அல்லது 6200 கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அந்த கோட் நம்பரை போட்டு பிளே ஸ்டோர்ல போய் BIS care அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த கோட் நம்பரை போட்டு செக் பண்ணி வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.